ஜூலை திங்கள் ஐந்தாம் நாள் ஒரு மாமனிதருடைய நினைவு நாள். ஐம்பது ஆண்டுகள் பழங்குடியின மக்களுக்காக வாழ்ந்து அவருடைய உரிமைகளுக்காக போராடி அதனால் பொய் வழக்குகள் புனையப்பட்டு சிறையில் அடைபட்டு ஒரு விசாரணை கைதியாகவே மரணித்த மாபெரும் மனிதர் ஸ்டேன் சுவாமி அவர்களை நாம் இன்று நினைவு கூர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி அவருடைய சிலையை திறந்து வைக்க இருக்கின்றோம். இந்த அருமையான நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் பெரியோர்களையும் தலைவர்களையும் வணங்கி வாழ்த்தி அவர்களை வரவேற்கின்றேன். இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்து நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், எழுச்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் இரா முத்தரசன் அவர்களே, திராவிட கழகம் விடு திராவிடர் விடுதலை கழகம் தலைவர் மேது முள குளத்தூர் மணி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருவாளர் வேலுசாமி அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எம் முகமது அபுபக்கர் அவர்களே, கிறிஸ்துவ நிலை நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் இனிகோ இருதயராஜ் அவர்களே, மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கிற மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பினுடைய தேசிய செயலாளர் வழக்கறிஞர் ஹென்றி டிஃபைன் அவர்களே, மற்ற பெரும் தலைவர்களே, பாண்டிச்சேரி கடலூர் பேராயர் கலிஸ்ட் அவர்களே, செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் நீதிநாதன் அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட் சகோதரிகளே, பல்வேறு துறவற சபையினுடைய தலைவர்களே, அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கிற நமது பாசமிகு பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திருமிகு கனிமொழி அவர்களே, நமது மாநில கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு சவுந்தரபாண்டியன் அவர்களே, இன்று நாம் தந்தை ஸ்டேன் சுவாமி அவர்களை நினைவு கூறுகிற பொழுது இந்த இந்திய நாட்டில் நாம் அனைவரும் அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற உரிமைகளை அனுபவித்து வாழும் பொழுது அதற்கு என்னென்ன இடையூறுகள் ஏற்படுகின்றன என்பதை நினைவுபடுத்துகின்றது. தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இவ்வுலகில் இல்லை என்று இயேசுபிரான் கூறிய மொழியினை தன்னுடைய வாழ்க்கையின் விருது வாக்காக ஏற்றுக்கொண்டு சக மனிதர்களுக்காக, அவருடைய உரிமைகளுக்காக தனது வாழ்வை தியாகம் செய்த மாபெரும் மனிதர் ஸ்டேன் சுவாமி அவர்கள் பிறந்த மண்ணிலே இன்று அவருக்கு நமது வீர வணக்கத்தை, அஞ்சலியை செலுத்தி இந்த சிலையை திறக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அனைத்து அரசியல் சமூக தலைவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுடைய முக்கியமான நோக்கம் இந்த மாமனிதருடைய வாழ்வை நாம் நினைவு கூற வேண்டும். அவர் இந்த நாட்டிலே உரிமைகளுக்காக, அதிலும் குறிப்பாக பழங்குடியின மக்களுடைய உரிமைக்காக போராடியவர். அதற்காக என்ன விலை கொடுக்க வேண்டுமானாலும் தயாராக இருக்கிறேன் என்று துணிச்சலோடு மரணத்தை எதிர்கொண்டவர். அவர் நம் அனைவருக்கும் சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறார். ஏனெனில் நாம் மத சுதந்திரத்தோடு, பேச்சு சுதந்திரத்தோடு இந்த நாட்டிலே வாழ்வதற்கு பல தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த தடைகளை எல்லாம் மீறி நாம் சுதந்திர மக்களாக இந்த நாட்டிலே வாழ முற்படுவோம். அதற்கு எதிரான சக்திகளை எல்லாம் நாம் தகர்த்தெறிய நல்ல உள்ளங்களோடு ஒன்றிணைவோம் என்று கூறி இந்த நிகழ்விலே தந்தை ஸ்டேன் சுவாமி அவர்கள் நிரபராதி என்று தீர்ப்பிட வேண்டும், அறிக்கையிட வேண்டும் என்று நாம் இந்த நாட்டை கேட்டுக்கொள்கின்றோம். அவரோடு கைது செய்யப்பட்டு விசாரணை கைதிகளாகவே இன்றும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காரணங்களுக்காகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு வருகை புரிந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மனமகிழ்வோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நன்றி.